ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் என்ன குழம்புக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்லா மீன் குழம்பு தாங்க. ஸோ என்னென்னு பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு கிலோ மீனுக்கு வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு வந்து புளி கரைச்சி வச்சுட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி அடித்து வச்சுருக்கேன். தக்காளி கூட எதுவுமே சேர்க்கலைங்க. பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கறி லீஃபு. இது மசாலா பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி, மஞ்சள் தூள், இது வந்து குழம்பு மிளகாத்தூள், தனித்தூள், மல்லித்தூள். இப்போ வந்து நான் ஒரு கிலோவுக்கு வந்து தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ மீன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலருக்காக வேண்டிதான். ஸோ தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயம், கடுகு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு வந்துட்டு நான் ஒரு பேன் வச்சிட்டேங்க. ஆயிலும் சேர்த்துட்டேன். ஆயில் ஹீட் ஆகட்டும். ஆயில் வந்து காஞ்சிடுச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். கோல்டு வின்னர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கடுகு வந்து வெடிச்சிட்ருக்கு. இந்த டைமில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சுங்க. ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆனியன் பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌனாக வரணுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கு வந்து பூண்டு வந்து தட்டி போட்டு சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா இந்த டைமில் பூண்டு வந்து இதில் தட்டி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் கூட அரைச்சி சேர்க்க போகிறேன், அதனால் சேர்க்கலை. நீங்கள் தட்டி சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா தட்டி சேர்த்துக்கோங்க. நான் வந்து தக்காளி விழுது சேர்த்துக்கிறேன். ஸோ பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக வந்து இந்த குழம்பு செய்யலாங்க. அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் குழம்பு வந்துட்டு. ஸோ கட்லா குழம்பு வந்து செஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு வந்து தெரியும் அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம தக்காளி விழுது சேர்த்தோம் இல்லையா, இந்த அளவு வந்து கலர் சேஞ்ச் ஆகுங்க இந்த மாதிரி. ஸோ இந்த டைமில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாம் எடுத்து வச்சோம் இல்லையா மசாலா, ஸோ இந்த மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்க்குறேங்க. இப்போ மசாலா வந்து பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி விழுது சேர்த்தோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது புளி தண்ணி கரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஸோ என்னோடய வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ வந்து பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம புளி தண்ணி மட்டும்தானே சேர்த்தோம். இப்போ வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இப்போ இது இவ்வளோ தண்ணி எனக்கு போதுமானது. இதில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா தேங்காய் பூண்டு அரைச்சி ஊற்றுவோம் இல்லைங்களா, அதனால நான் அளவாக சேர்த்துருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா ஸ்டவ் வந்து ஃபாஸ்ட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து கல் உப்பு சேர்க்குறேங்க. அளவாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அந்த டைமில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது மூடி போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கலந்தாச்சுங்க, மூடி போட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நான் வந்து தேங்காய் வந்து பாருங்கள் பல்லுவாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து பூண்டு வந்து நான் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
அம்மா, இது கெட்டு போயிடுச்சு.
இப்போ மூடி போட்டிருந்தோம் இல்லையா, திறந்துக்கலாம். குழம்பு வந்து கொதி வந்துடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா மீன் சேர்த்துக்கலாம்.
ஸோ மீன் வந்து கழுவி வச்சிட்டேங்க பாருங்கள். இப்போ சேர்த்துக்கலாம். நான் வறுக்கிறதுக்கு வந்து வேறு மீன் வாங்கியிருந்தேன். எனக்கு அது முள்ளே இல்லாத மீன் வாங்கியிருந்தேன். இதில் வந்து முள் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் குழம்பு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும், கட்லா மீன் வந்து குழம்பு டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் மீன் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து செக் பண்ணிட்டேங்க. புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா மீன் வந்து ஒரு பாதி அளவு வந்து வேகட்டுங்க. மூடி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டிருந்தோம் இல்லையா, திறந்துக்கலாங்க. ஸோ நமக்கு மீன் ஃபர்ஸ்ட் போட்டதுக்கும் மீன் வந்து குக் ஆகும்போது எப்படி இருக்கும், வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியுங்க பார்க்கும்போதே. ஸோ மீன் வந்து ஓரளவு குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நான் வந்து தேங்காய் பூண்டு, ஸோ இந்த ஜாரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி வந்து சேர்த்து அரைச்சேங்க. ஸோ அது கழுவலை, அதிலே போட்டு நான் தேங்காவும் பூண்டும் அரைச்சிட்டேங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் கலந்துக்கோங்க. ஏன்னா அதில் தேங்காய் இருக்கும் இல்லையா, சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. நாம் தேங்காய் சேர்த்து வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா திரும்பவும் மூடி போட்டுக்கிறோம். இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும், நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். பார்க்கலாம். இப்போது தேங்காய் ஊற்றினோம் இல்லையா, இப்போ திறந்து பார்க்கலாங்க. மூடி போட்டிருந்தோம்ல. ஓகே, மீன் வந்து பார்த்தாலே தெரியும் பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு பாருங்கள். மீன் உடையலை. ஓ, நான் எடுத்ததில் ஒரு மீன் உடஞ்சிருச்சு. மீன் வந்து உடையலைங்க பாருங்கள், நல்லா வந்து நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேங்க. பாருங்க, ஒரு சூப்பரான கட்லா மீன் குழம்பு வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.